இதையெல்லாம் நம்ம செய்யறதுக்கு நமக்கு இலக்கணம் தேவைப்படுது. இலக்கணம்ங்கிறது என்னன்னா, அது ஒரு வடமொழி சொல். இலக்கணம் லட்சணம்னு சொல்லுவாங்க. லட்சணம் அப்படின்னா என்ன? இது இப்படிதான் இருக்கணும், அதான் லட்சணம். இந்த லட்சணங்கிற வார்த்தை நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. உத்தியோகம் புருஷ லட்சணம்னு ஒரு பழமொழி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தருக்கு எது அழகுன்னா, எது பொருத்தம்னா அவன் வேலைக்கு போகணும், அது அது அவனுக்கு அழகு. அதை போல இலக்கணம் அல்லது லட்சணம் அப்படிங்கிறது என்னன்னா, நாம இத இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஒழுங்கு, அதுதான் இலக்கணம். இந்த இலக்கணம் எல்லாத்துக்குமே உண்டு, மொழிக்கு மட்டும் கிடையாது. மொழியிலையும் இலக்கணம் உண்டு, மற்றதுலையும் இலக்கணம் உண்டு. உதாரணமா அஞ்சு கூட்டல் ஏழு என்ன விட?
பதினெட்டு.
இதை நீங்க எப்படி கணக்கிட்டீங்க? இதுக்கு ஒரு முறை இருக்கும் இல்லையா? இந்த நம்பரையும் இந்த நம்பரையும் சேர்த்தா பன்னெண்டு வரும் அப்படின்னு சின்ன பசங்க விரல் விட்டு கூட்டுவாங்க. இல்ல நோட்ல அஞ்சு போட்டு கீழே ஏழு போட்டு அஞ்சு புள்ளி வச்சு ஏழு புள்ளி வச்சு அஞ்சையும் ஏழையும் கூட்டி பன்னெண்டு அப்படின்னு போடுவாங்க. சில பேர் மனக்கணக்காகவே போடுவாங்க. அஞ்சு ஏழு எவ்வளோன்னு கேட்டால் பன்னெண்டுன்னு டக்குன்னு விட சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு இலக்கணம். இந்த அஞ்சு ஏழு பதினேழுன்னு யாரும் எழுத மாட்டாங்க. இதுக்கு ஒரு ஒரு இலக்கணம் இருக்கு, ஒரு முறை இருக்கு. அது போல நம்ம மொழியை பயன்படுத்துறதுக்கு ஒரு முறை இருக்கு. அந்த முறையில அதை பயன்படுத்த தெரிஞ்சுக்கணும். அதைத்தான் நான் இங்க சொன்ன இந்த வட்டம். இப்போ எதுக்காக இதை நம்ம கத்துக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்க வெளியே போய் பார்த்தீங்கன்னா இந்த மொழியை பயன்படுத்துறதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. இந்த பிரச்சனைகளை நீங்க பண்றது கிடையாது, வெளியே இருக்கிற பெரியவங்க நாங்க பண்றோம். புரியுதா? அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு கல்யாண பத்திரிகை எடுத்துக்கிட்டா அதுல தமிழ் எழுதப்பட்டிருக்கிற விதத்துல ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. ஒண்ணு வேணாம், ஒரு கடையோட பேரை எழுதி அப்படி போர்டு மாட்டியிருக்காங்க, அந்த போர்டுல ஒரு நாலு தப்பு இருக்கு.